சே, எரிச்சலா வருது. நம்ம மட்டும் இங்க வந்து மாட்டிக்கிட்டோம். நல்லா அவியெல்லாம் ஜாலியா ட்ரெயின்ல போவாவ. ஏய் சஞ்சனா, உன் ஃபோன்ல இருக்க அந்த போட்டோலாம் எனக்கு கொஞ்சம் அனுப்புடி. இரு இரு, இன்னும் நான் ஒன்றும் ஒரு ஃபோட்டோவையும் செக் பண்ணல. எந்த ஃபோட்டோவிலலாம் நான் அழகா இருக்கேனோ அந்த ஃபோட்டோவை மட்டும் உனக்கு சென்ட் பண்ணுவேன். மற்ற ஃபோட்டோவெல்லாம் நான் அழிச்சிருவேனே. ஏய் சஞ்சனா, அப்படிலாம் பண்ணாதவே. எல்லா ஃபோட்டோவையும் அனுப்பு. நீ நல்லா இல்லாத ஃபோட்டோவெல்லாம் வேணா நான் அழிச்சிடுறேன். வேற நான் நல்லா இருக்க ஃபோட்டோவையும் சேர்த்து நீ அழிச்சிட்டேன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல. ஆஹா, எல்லா ஃபோட்டோவையெல்லாம் அனுப்ப மாட்டேன். நான் எதுல எதுல நல்லா இல்லையோ அதை மட்டும் அழிச்சிட்டு மற்ற ஃபோட்டோஸ்லாம் அழகா இருக்க ஃபோட்டோவில் மட்டும் தான் நான் அனுப்புவேன். ஏய் சஞ்சனா, அப்படிலாம் பண்ணாதவே, எல்லாத்தையும் அனுப்பு. ஆ, அப்புறம் நீ எல்லா ஃபோட்டோவையும் ஸ்டேட்டஸ்ல வைப்ப. அதுல நான் ஒன்றரை கண்ணு டோரியான்ற மாதிரி கண்ணை வச்சிருப்பேன். அப்புறம் அவ்வளோ என்னைய கிண்டல் பண்ணுவாவ. தேவையா? எல்லா கும்பல்லையும் நம்மளே மாதிரி ஒரு ஆள் இருக்கும் போல இருக்க. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்கக்கா. உங்க பிள்ளைய பத்திரமா கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என் பொறுப்பு. அதனால நீங்க எதையும் போட்டு யோசிக்காம பத்திரமா ஊரு போய் சேருங்க. நாங்க பின்னாடியே வாரோம். ஆ சரிக்கா, அப்ப நான் போன வச்சிரட்டுமா? ஆ சரி, நீங்க போன வைங்க, நான் பாத்துக்கிறேன். உங்க அம்மா தான் போன் பண்ணியிருக்காவே. நீ எதுக்கு வருத்தப்படாத என்ன, ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு. ஆ சரி ஆண்டி. இந்தா எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனிமே நம்மளும் கிளம்ப வேண்டியதுதான். இல்ல நான் இங்கே எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அவனும் ரூம்ல ஏதாவது போட்டு வச்சிருக்கானுங்களான்னு பார்த்து எடுத்துட்டு வாங்கலாம். அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் போனாங்க தே. அவங்களே எடுத்துட்டு வர சொல்லுங்க வரும்போது. இனிமே ரூமை பூட்டிட்டு எல்லாத்தையும் ரூமை வெக்கேட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. அவங்களே எடுத்துட்டு வர சொல்லுங்க தே. அவனுங்க ரூமுக்கு போலையே, வெளியே எங்கேயும் உள்ள போனானுவே. கீழே கடைக்கு போறோன்னு சொல்லிட்டு. ஆமா சஞ்சனா, சஞ்சய் அப்படிதான் சரணத்தானே கூப்பிட்டுட்டு போன மாதிரி இருந்துச்சு, வா கடைக்கு போலான்னு. இப்போ என்னத்துக்கு கடைக்கு போனாங்க? அதான் மாமா வரலன்னு சொல்லிட்டாங்கல்ல, இனிமே நம்ம தானே கார் எடுத்துட்டு போனோம். அப்புறம் எதுக்கு இவங்க இப்ப கடைக்கு போனாங்க? ஒருவேளை கார்ல வச்சு சாப்பிட ஸ்நாக்ஸ் ஏதோ வாங்குறதுக்கு போயிருப்பாங்களோ என்னமோ. ஆமா, அப்ப அதுக்கு தான் எதுக்கும் போயிருப்பானுவளா இருக்கும். நேரம் காலத்தோடி நம்மளும் கிளம்பணும்னா சீக்கிரமா ஊரு போய் சேரலாம். காலையிலே விடிஞ்சதும். இந்த பயிலுகளுக்கு அந்த அக்கறை இல்லையே.
ஏம்மா திட்டாத, வந்துட்டோம் வந்துட்டோம்.
இல்ல அப்படிங்க ரெண்டு பேரும் எங்க போனீங்க கடைக்கு? இது என்னது அவ்வளவும்?
ஸ்வீட் பழங்கள் தான் கார்ல போகும்போது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமா, இது என்ன பேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? யாருக்கு இது?
எனக்கு தான் வேறையா இருக்கு. சரி இந்தாங்கம்மா, உங்களுக்கு எல்லாம் ஐஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் உருகிறோம், வச்சுலாம் சாப்பிட முடியாது, இதை சீக்கிரம் சாப்பிட்டுருங்க.
ஐ ஐ என்னால இப்ப ஐஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. நீங்கள் போய் சாப்பிடுங்க. நான் வேற ஏதாவது எடுத்து வைக்க வேண்டியிருக்கா என்னன்னு பாக்கேன். கொடுங்க கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க.
இந்த ஐஸ் தின்னு அலையாத.
நான் அந்த ரூம்ல போய் ஏதாவது கிடக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி தே, அங்க எதுவும் பெருசா கிடக்காதுன்னு நினைக்கிறேன் தே.
எதுக்கும் பார்த்துட்டு வந்துடுறேன் ஐயா.
ஆ சரி பாருங்க பாருங்க.
பரவாயில்ல, ஐஸ் வாங்குறதுக்கு தான் போயிருக்கானுங்க.
இந்தா சோனி ஐஸ், இது உனக்கு தான்.
இல்ல வேண்டாம், பரவாயில்ல இருக்கட்டும்.
அட சாப்பிடு, இது உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். அதான் நாங்களாம் சாப்பிடுவோம்ல, நாங்க சாப்பிடும்போது நீ மட்டும் சாப்பிடாம இருந்தா நல்லாவா இருக்கும்? பரவாயில்ல வாங்கிக்க, கூச்சப்படாத.
ம்
இந்தா சாக்லேட், இதுவும் உனக்கு தான்.
சரண்யா அங்க கொஞ்சம் பாரேன். இல்ல எனக்கு சாக்லேட்லாம் வேண்டாம். அட என்ன அங்க மட்டும் பெரிய ஐஸ்கிரீம் டப்பாவா இருக்கு, சாக்லேட்லாம் போகுது எங்களுக்கு? அதானே எங்களுக்குலாம் சாக்லேட் தரல.
அட உங்களுக்கும் இருக்குமா, தாரேன் தாரேன். சோனி வாங்கிக்க, உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருந்தது.
இல்ல வேண்டாம், ஐஸ்கிரீமே நிறைய இருக்கு, நான் இதுவே ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட மாட்டேன்.
சரி சாக்லேட் அப்போ அப்புறம் சாப்பிடு. ஆமா அந்த பேக்கும் உனக்கு தான். உனக்கு ஏதாவது போட்டு திங்ஸ் வச்சுக்கணும்னா அந்த பேக்ல போட்டு வச்சுக்க.
இல்ல பேக்லாம் எனக்கு எதுக்கு?
உங்க அக்கா தான் வாங்கி தர சொன்னா, இதை வச்சுக்க, அந்த பேக் ஏதாவது நீ திங்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு தேவைப்படும்னு சொல்லி.
ம் சரி.
இந்த பேக்குள்ள நிறைய சாக்லேட்லாம் கிடக்கு, உனக்கு வேணுன்றப்ப எடுத்து சாப்பிட்டுக்க என்ன?
ம்.
ஹே வாண்டு, இந்தா உனக்கு சாக்லேட் சாக்லேட் நல்லா அந்த படி.
கொண்டாங்க.
வாண்டு, வர வர உனக்கு வாய் ரொம்ப அதிகமாயிருச்சு.
அப்படியா? எனக்கு அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, எப்பயும் போல அளவு தான் இருக்கே வாய்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இந்தா சட்னி எப்படி உனக்கு சாக்லேட்.
ம் தேங்க்ஸ்ல சஞ்சய்.
சரி சீக்கிரம் ஐஸை சாப்பிட்டு முடிங்க, நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
சரண்கிட்ட நான் வேற ஒன்றும் சொல்லலை, மெசேஜில் ஒரு பேக் மட்டும் அவளுக்கு வாங்கி கொடுன்னு மட்டும் சொன்னேன். அந்தால சரின்னு சொன்னான். பாவம் ஜோனி.
ஆமாம், வேற அவள் அதை கவர்லேயே தூக்கிட்டு அலையணும். பேகுன்னா அவள் பாட்டுக்கு பேக்கில் எந்த திங்ஸ்னாலும் எடுத்து வச்சுட்டு தோல் ஷோல்டரில் மாட்டிட்டு அவள் பாட்டுக்கு வச்சுட்டு ஓரமாக இருந்துப்பா.
ஆமாம், அதுக்கு தான் சொன்னேன். அப்போ சோனி இன்னும் கொஞ்சம் கழித்து மெசேஜ் பண்ணுறாளான்னு பார்ப்போம். இப்போ அவள் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேக்கா, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேக்கா. கோவத்தில் இருக்கான்னு நினைக்கேன்.
நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மகிட்ட அவள் சொல்லே இல்லை, சொன்னால் தானே நமக்கு தெரியும்.
அவ என்கிட்ட சொல்லிட்டு போகும்போதாவது நான் உங்கள்கிட்ட சொல்லி இருக்கணும். நான் சொல்லாம விட்டுட்டேன். அந்த குட்டி பிள்ளைய தூக்கிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு அலைஞ்ச பத்தியா, அதுல மறந்துட்டேன். சரி விடுங்க, இனிமே அதை பற்றி யோசிச்சு என்ன பண்ணுறது? நடந்தது நடந்து போச்சு. நம்ம காலையில் போய் இறங்குறதுக்குள்ள அவியலும் வந்து இறங்கிருவாங்களா இருக்கும். சரி, நாளைக்கு வேற ரிசல்ட்டு. ஆமாம், சோனி அதுலேயே பாதி பயந்து பீதியில் இருப்பா.
இட்லி தோசை சப்பாத்தி பிரியாணி.
பெரிய பொண்ணு அங்கே பாரு, சாப்பாடு வந்துருச்சு.
இட்லி தோசை பூரி சப்பாத்தி பிரியாணி.
ஏலா, இப்போ உனக்கு ரொம்ப முக்கியமாக சாப்பாடு.
இல்லடா, மதியமும் சாப்பிடல. நம்ம அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நேராக படத்தை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அறக்க பறக்க எதுவுமே சாப்பிடல. ஆத்திர அவசரத்துக்கு திங்கையும் ஒன்றும் வாங்கி வைக்கல. சரி ட்ரெயினில் வர்றதையாவது வாங்கலான்னு பார்த்தா அதையும் வாங்க விட முடிய போல இருக்கே.
ஏலா, லெச்சு இருக்க நிலமையில இப்போ ஏதாவது சாப்பிட மனசு வருமாளா? அவியிலே ரொம்ப மன வருத்தத்தில் இருக்காவ. இந்த நேரத்தில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும் வாங்குவோமான்னு கேட்டேன்னா அவிய என்ன நினைப்பாவ? நம்ம பிள்ளைய அங்கே விட்டுட்டு வந்திருக்கோமே, இவ்வளோ சாப்பாடு சாப்பாடுன்னு அலையாவன்னு நினைக்க முடியாவ.
என்ன அனாமத்தாவா விட்டுட்டு வந்திருக்கு இப்போ அவளை? அவளா தானே இறங்கி போனா, இப்போ பத்திரமா தானே இருக்கா. அதான் அந்த பொம்பளை நல்லா தானே பார்த்துக்கிடுது. கார்ல இப்போ அவியெல்லாம் கிளம்பியிருப்பாவ, நம்ம கூட வந்துக்கிட்டு இருப்பாவ. அவளாம் நல்லா வயிற்றுக்கு தின்னுட்டு எடுத்துட்டு தான் வருவா பேரு. நம்ம தான் கொலை பட்டினியில போய்கிட்டு இருக்கோம். அங்கே இருக்க பிள்ளைகள அந்த ஸ்நாக்ஸ் கூட சாப்பிடல. 2-3 பாப்கார்னை தின்னதோட சரி. அதுவெல்லாம் அங்கே பசி மயக்கத்தில் கிடக்கும். என்னத்தையாவது வாங்கி கொடுத்தாதான் கொஞ்சமாவது தெம்பா இருக்கும் அந்த பிள்ளைகளு. ஆமா பெரிய பொண்ணு, உமா சொல்றதும் சரிதான். ஏதாவது 2 சப்பாத்தியாவது வாங்கி ஆளுக்கு 2 தின்னாதான் கொஞ்சம் கெதியா இருக்கும். இல்லைன்னா தூக்கமே வராது. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்குனாதான் காலையில எந்திக்கும் போது கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். எப்படியும் காலையில அவியலும் வந்துருவாவில்ல, திருச்செந்தூர்லேயே பிடிச்சி நம்மளும் போகும்போதே வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம்.
சரிதான், லெச்சுக்கிட்ட கேட்கணுமே.
இந்தா உங்க மைனியை கேட்க சொல்லு.
இட்லி பூரி பொங்கல் சப்பாத்தி பிரியாணி.
என்னலா அவ்வளோ இருக்கும் வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டோ?
ஆமாம் மைனியா, சின்ன பிள்ளைகள்லாம் அங்கே சாப்பிடாம அடக்காவல்ல. நம்மளும் ஒரு ரெண்டு சப்பாத்தியாவது வாங்கி ஆளுக்கு ரெண்டு தின்னுட்டு தூங்கினோன்னா காலையில் எழுந்திரிச்சி வேற ஊருக்கு போய் சேரதுக்கு அப்போ தான் கொஞ்சம் தெம்பு இருக்கும். ரெண்டு சப்பாத்தி வாங்குவோமாடே ஆளுக்கு ரெண்டு.
ஆமா, சின்ன பிள்ளைகள் யாருமே சாப்பிடல, நீங்கள் வாங்கி சாப்பிடுங்கடே, எனக்கு எதுவும் வேண்டாம். லட்சு, என்ன இப்ப நீங்க ஒன்னும் வேண்டான்னு மூஞ்சி எப்படி தொங்க போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க? நீங்க இப்படி உட்கார்ந்துருக்கிறதுனாலதான் நாங்களும் இப்ப சாப்பிடறதுக்கு வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பிள்ளை என்ன எங்க அனாமத்தை விட்டுட்டு வந்த மாதிரிலாம் மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருக்கியே? பிள்ளை பத்திரமா தானே வந்துகிட்டு இருக்கா? இருந்தாலும் உமா, எனக்கு மனசே கேட்கல, அந்த பிள்ளையை இப்படி இந்த நேரத்துல விட்டுட்டு வந்திருக்கோமேனு. வேணும்னா விட்டுட்டு வந்தியே, அவளா இறங்கி பெய்தானே ட்ரெயினை விட்டுட்டா, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? இப்ப நல்ல நேரத்துல நமக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருந்ததுனால பத்திரமா கூட்டிட்டு வாராவ. அப்படி இல்லைன்னா தான் நம்ம வருத்தப்படணும். ஆமா லட்சுமி, நீ சும்மா தேவையில்லாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. இல்லக்கோ, இருந்தாலும் மனசுக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு.
இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பிரியாணி.
நீங்களும் வாங்கி சாப்பிடுங்கக்கோ, பிள்ளைகளுக்கும் ரெண்டு வாங்கி கொடுத்துருங்க. என் முக சந்தியாவும் பின்னாடி தான் இருக்கா. காசு வேணா நான் அப்புறம் தாரேன். பேக்ல தான் பர்ஸை வச்சுட்டேன், அதுக்குள்ளதான் இருக்கு. எப்பயும் சட்டைக்குள்ள வைப்பேன், அதுக்குள்ள வச்சுட்டேன்.
காசெல்லாம் நான் வச்சுருக்கேன்க்கோ, நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களாம் ரெண்டு சாப்பிடுங்களா.
சாப்பிடலாம் சாப்பிடலாம். சாப்பிட்டா மட்டும் இப்ப என்ன ஆயிர போகுது? இப்ப நீங்க சாப்பிடாம இருக்கிறதுனால மட்டும் என்ன ஆயிர போகுது? உங்க சோனி மோவா பறந்து வந்து உங்க மடியில இப்ப உட்கார்ந்துருவாளோ? சாப்பிட்டுட்டு தெம்பா இருப்பியலான்னா சோறு வேண்டாம் சேறு வேண்டாம் நீக்கிட்டு. லட்சுமி, உன் போனுதான் அடிக்கி. ஐயோ, ஏன் போனுதான் அடிக்க? இந்த மனசெல்லாம் போட்டிருக்காரு. ஐயோ, இந்த மனசை இப்ப ஃபோன் பண்ணியாரு, நான் இவர்கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்? இல்ல பிள்ளைகளை பத்தி கேட்டா என்னடா சொல்ல நானு?
எக்கோ சொல்லுங்க, இப்படி வந்துகிட்டு இருக்கா பத்திரமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எதுவும் சொல்ல மாட்டவ தண்டபாணி என்ன?
இல்ல லட்சுமி, அப்படி எதுவும் சொல்லிவிடாத. சொன்னா அவ்வளவுதான், தண்டை பண்ணி ஆட ஆடுன்னு ஆடி போடுவான். உள்ள சொல்லி அல்வனே சொல்லிட்டு நடக்காத. பிள்ளை எல்லாம் நல்லா தான் இருக்காவ, எல்லாம் பத்திரமா வந்துகிட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்லு. ஆமாக்கா, அப்படிதான் சொல்லணும்னு பார்க்கேன். இல்லைன்னா பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டோம்னா அவ்வளவுதான். காலையில நம்ம இறங்க வந்து அவியெல்லாம் இறங்கி வந்துருவாவல்ல, அந்த நேரத்துல பிள்ளைய கூட்டிட்டு போயிடலாம் என்ன? அப்படிதானே? அப்புறம் என்னத்துக்கு போட்டு இவர்கிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு? வேற நம்மள என்ன நினைப்பாரு? இவ்வளவு நம்பி பிள்ளைய அனுப்புனதே பெரிய தப்பா போச்சேன்னு சொல்லுவாரு என்ன? ஆமா, கண்டிப்பா அப்படிதான் சொல்லுவாவ யாரா இருந்தாலும். சரி சரி லட்சுமி அக்கா, போனை அட்டன் பண்ணுங்க. தண்டபணியன்னு ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டு இருக்காவ பாருங்க. ஐயோ, எனக்கு கையும் உடம்புக்கு காலும் உடம்புக்கு. எல்லாம் நீங்கள் போய் யாராவது பேசுறீங்களா? நான் வேணா தூங்கிட்டேன்னு சொல்லி சொல்லுங்க.
எது 8 மணிக்கே தூங்கிட்டாவன்னு சொன்னா யார் நம்புவா சொல்லுங்க.
இல்லை, எனக்கு பேச பயமா இருக்கே. ஏக்கோ, நீங்க எடுத்து பேசுங்க, சாதாரணமா பேசுங்க உங்க பாட்டுக்கு. வேற நீங்க இப்ப எடுக்கலனாலோ இல்ல வேற யாரோ பேசினாலும் அவங்களுக்கு சந்தேகம் வரும். நீங்க பாட்டுக்கு எடுத்து எப்பயும் போல அப்படியே நார்மலா பேசுங்க. அவிய வேற போனுலாம் தண்ணிக்குள்ள விழுந்துச்சுன்னாவில்ல சரி பண்ணிட்டாவ போல இருக்கு. நீங்க அதை அப்படியே கேட்குற மாதிரி விசாரிச்சுட்டு அப்படியே பேசுங்க. ஆமா, நீ சொல்றதுதான் சரி. இந்த பேசுங்க. ஹலோ, எங்க என்ன பண்றீங்க?
எம்மா போன எடுக்க இவ்வளவு நேரமாம்மா?
இல்லைங்க, போன பேக்குக்குள்ள வச்சுட்டேனா தொலைச்சிடக்கூடாது பத்தியல, ட்ரெயின்ல தூங்கிட்டேன்னா அதனால பேக்குக்குள்ள வச்சிருந்தேன். அதான் நீங்க போட்டப்புறம் சத்தம் கேட்டுதான் எடுத்திருக்கேன் பையன். எடுத்து அதை எடுக்கிறதுக்குள்ள நேரம் ஆகி போச்சு. என்ன பண்றீங்க? சாப்பிட்டியலா ஏதாவது? என்ன தூங்கலையாக்கா நீங்க?
மணி என்ன 8 தானே ஆகுது, அதுக்குள்ள என்ன தூக்கம்?
சரி சாப்பாடு?
சாப்பாடு உடன்குடிக்கு போனேன், போன சர்வீஸ் பண்ண கொடுத்துருந்தோம்ல, அதை வாங்குறதுக்கு வாங்கிட்டு அப்படியே பொரோட்டாவும் ஒரு நாள் வாங்கிட்டு வந்தேன். இனிமே இதான் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு பொறுமையாக தூங்க வேண்டியது தான். நீங்களெல்லாம் இல்லைன்னதான் எனக்கு தூக்கமே வராண்டங்கு. பிள்ளைகள்லாம் எங்கே தூங்கிட்டாள்வலா முழிச்சிருக்காள்வலா?
பிள்ளைகளா பிள்ளைகளுவ முழிச்சுதான் அடக்காளுவே. இந்த இனிமேதான் அவளுக்கும் வயிற்றுக்கு இந்த சப்பாத்தியாவது ரெண்டு வாங்கி கொடுக்கணும். இன்னும் ஒன்றும் வாங்கலை. நாங்களே அவசர அவசரமாக வந்து ட்ரெயினை பிடிச்சோமா, அதனால ஒன்றும் வாங்கலை. இந்த ட்ரெயினுக்குள்ள சாப்பாடுலாம் வரும்ல, அதில் வாங்கி கொடுத்துக்கிடலான்னு இருந்தேன்.
நீ ட்ரெயின் ஏற வர்றதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கணும். அங்கே எங்கனையாவது ஹோட்டலில் அங்கனா கொஞ்சம் சாப்பாடுவே நல்லா இருக்கும். ட்ரெயினில் வர்றது நல்லாவா இருக்கும்? அதை இதை வாங்கி கொடுத்துக்கிட்டு உடம்பை கெடுத்துட்டு அடக்காத பிள்ளைகள.
சரி வேற வழி இல்லைங்க. என்னத்தையாவது வேற வயிற்றுக்கு ராத்திரி வாங்கி கொடுத்தாதானே முடியும். அப்பதானே வேற தூக்கம் வரும் பிள்ளைகளுக்கு. இந்த இனிமேதான் வாங்கி கொடுக்கணும் பார்த்துக்கிடுங்க.
சரி சரி, பார்த்து பத்திரமா வாங்க. என்ன நீங்கள் இன்னைக்கும் கிளம்பாம அங்கே தான் கிடப்பீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்லையே கிளம்பிட்டியல. ஒரு வழியாக ஊருக்கு வரணுன்ற எண்ணம் வந்திருக்கு.
சரிங்க, இங்க ஒன்றும் கேட்க மாட்டேங்க. எதா இருந்தாலும் காலையில ஊருக்கு வந்தப்புறம் பேசிக்கிடலாம். சரி நான் வைக்க என்ன?
ஆ சரி சரி, வை வை. ஆ பிள்ளைகள் பார்க்காம நமக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. நாளைக்கு எப்படியும் பிள்ளைகள் வந்துருவாளுவே.
அம்மா எப்படியோ என்னத்தையோ சொல்லி போன வச்சாச்சப்பா. நாளைக்கு காலையில நம்ம இறங்குனதும் அதுபோல வந்துட்டுனா நல்லா இருக்கும்.
வந்துருவா வந்துருவா, வருத்தப்படாதீங்கக்கோ.
சரி நீங்களாம் இல்லை இருங்க, நான் போய் அந்த சப்பாத்திக்காரன் எங்க போனான்னு பாக்கேன். பார்த்து ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தியை வாங்கி சாப்பிட்டு தூங்குவோம். ஆ போய் பாரு பாரு.
வந்த காற்றே ஒரு தேநீர் போட்டு தரவா, உன் வீட்டில் வந்து தங்க பெண் தோழியை நானும் வர.
என் வாசல் கோலம் பார்த்து ஒரு கவிதை சொல்லும் வானம், என் கைகள் கொள்ள அடக்காற்றுக்கென்ன நாணம், நான் கால்கள் கொண்ட தென்றல் நடமாடும் சாலை மின்னல், நான் கூந்தல் கொண்ட மேகம் நலமாக பாடும் ராகம். ஹே கவிதை கொஞ்சம் குயிலே நீ பாட பாட சுகமா, உன் கையப்பம் கேட்டேன் தந்தன்ன வரவா.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இப்ப வாயை முடிக்கிட்டு அமைதியா வரலன்னு வைங்களாம், வண்டியை கொண்டு எங்கன்னா விட்டுருவேன் பாத்துக்கிடுங்க.
சி உங்களுக்கு பொறாம சஞ்சய்னா, அதனாலதான் நாங்க பாடுறத பார்த்து இப்படி பொறாம பிடிச்சு இப்படி சொல்றீங்க. எப்படியோ நல்ல வேளை பாட்டை நுப்பாட்ட சொல்லிட்டாங்க, இல்லைன்னா கார்ல இருந்து குதிச்சிடலாமான்னு இருந்துச்சு. காதுல என்னமோ ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரி எப்படி பாடுதுவே ரெண்டா உட்கார்ந்துக்கிட்டு. நம்மளாலதான் முடியல கேட்கறதுக்கு. கடவுளே எப்படின்னா சீக்கிரமா ஊர் கொண்டு போய் சேர்த்துரு கடவுளே.
நான் எப்படின்னா கொஞ்ச நேரமாவது தூங்கிடணும். தூங்குனேன்னா இதுவே சங்காத்தத்தெல்லாம் நமக்கு கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஏய் சஞ்சய், சும்மா கிண்டல் பண்ணாதல. நாங்கள் நல்லா தானே பாடிட்டு இருந்தோம். நீ ப்ளே பண்ணி விட்டுருந்தா அந்த சாங், அதை நாங்கள் ஹம்மிங் பண்ணிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே பாட ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு அதில் பொறாம.
நான் இனிமே நீங்க சொல்ற பாட்டெல்லாம் போட மாட்டேன். நானா ஏதாவது எனக்கு விருப்பப்பட்ட பாட்டை போடுவேன். நீங்க கேட்கறதா இருந்தா கேளுங்க, இல்லாட்டினா சும்மா இருங்க, தூங்குங்க. சும்மா அந்த பாட்டை மாத்து இந்த பாட்டு மாத்துலாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க கூடாது. சொல்லிட்டாமா. நான் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுவேனா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேனா?
அதான் சரணத்தா இருக்காங்களா, அவங்க சாங் ப்ளே பண்ணுவாங்க.
அம்மா, நான்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேம்மா.
சரணத்தா அப்படிலாம் சொல்லாதீங்க.
நான் தூங்க போறேன்.
ஏது இது பாட்டா? இந்த பாட்டுக்கு எங்க பாட்டு எவ்வளவோ தேவலாம்.
இப்படி குத்து சாங்கா போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டினாதான் தூக்கம் வராது எங்களுக்கு. இல்லாட்டினா தூங்கிட்டோன்னு வையன் அவ்வளோ நேரம் பரலோகம் போக வேண்டியதுதான். கோயிந்தா கோயிந்தான்னு. எங்களுக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னா இப்படி சாங்கா தான் நாங்க போட்டு கேட்கணும். நீங்க அமைதியா வாங்க சொல்லிட்டேன்.
எல்லாம் ரெண்டு பேரும் சும்மா இருங்க. அவங்கள ஒழுங்கா வண்டியை ஓட்ட விடுங்க. வேற ஒழுங்கா வீடு போய் சேரணுமா வேண்டாமா? அம்மா நாங்க ஒன்றும் பண்ணலம்மா. மொக்க மொக்க பாட்டா போட்டுக்கிட்டு இருக்க அந்த சஞ்சய், அதான் கொஞ்சம் நல்ல பாட்டா வைன்னு சொல்லிட்டு இருந்தோம். இல்ல அதை அவன் சொல்லியாம்ல, அப்பதான் தூக்கம் வராம இருக்கும் வண்டி ஓட்ட முடியும்னு. அதனால அவன் என்னமோ ஓட்டிட்டு போறான் போட்டுட்டு போறான், வண்டியை ஓட்ட விடுங்க அவனை. முத நீங்க உங்க பாட்டுக்கு தூங்குங்க, நேரம் ஆயிருச்சுல்ல. ம் வயிற்றுக்கும் ஒன்றும் வேண்டாம் நீட்டி அவ்வளோ அப்புறம் என்னத்துக்கு அவ்வளோ முழிச்சு கிடக்கிய, தூங்குங்க. ஆ சரிம்மா.
பள்ளிக்கூடத்தில நாங்க பழுத்த பிஞ்சுங்க தான், உன்னை பார்த்ததில்ல லேசா கொதிக்கும் நெஞ்சுங்க தான்.
ஐயோ அப்பா கடவுளே முடியல சாமி. இதுவெல்லாம் பாடும்போது இவ்வளோ கொடூரமாக இருக்க, அப்போ நம்மளும் பாட்டு பாடி ஆடிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோன்னு பாடுவோமே, அதுவும் இப்படி தான் இருந்திருக்குமோ கேவலமா? இதுவை பாடும்போது இவ்வளோ கேவலமாக இருக்குன்னா அப்போ நம்ம பாடும்போது எவ்வளோ கொடூரமாக இருந்திருக்கோம். ச்சே, எல்லாம் அரக்கிருக்குங்களா இருக்கு. மொக்க மொக்க பாட்டா போட்டு நம்மளை சாவடிக்குதுவே. ஒன்னத்துக்கும் நம்ம டேஸ்ட் இல்லை.
போன வருஷம் கொத்த வச்ச பொட்ட கோழி.
அடே பியாதியில் போவான், இவனுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? ஏலே வண்டியை மெதுவாக ஓட்டு, வேகமாக ஓட்டாத.
ஆ சரிம்மா. அட நாக்கு மூக்கு நீளமான அழகு புள்ள, ஜும்கு சிக்குன் ஜும்கு சிக்குன். ஹே நல்லா வேலை கிளின்டன் கண்ணில் படவே இல்ல, ஜும்கு சிக்குன் ஜும்கு சிக்குன் ஜும்கு சிக்குன். இல்ல சஞ்சய், நீ என்ன பாட்டு வேணாலும் போட்டுக்கல, தயவு செய்து பாட மட்டும் செய்யாதல. பக்கத்துல இருந்து கேட்க முடியல எனக்கு, கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு.
அப்படி சொல்லுங்க சரணத்தா. நாங்க பாடினதுக்கு அவன் என்னென்ன சொன்னான், இப்போ அவன் பாடுறது எவ்வளவு கேவலமா இருக்கு. அவன் போட்டுருக்க பாட்டையும் பாருங்க.
பாட்டுலாம் ஓகே தான், சும்மா கேட்க நல்லா தான் இருக்கும். அதனால நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காதீங்க. ஆனா அவன் பாடுறதான் கொஞ்சம் சகிச்சுக்க முடியல. நான் சொல்லிட்டேன், இனிமே அவன் பாட மாட்டான். சூப்பர் சிங்கர் மாதிரி செலிபிரிட்டி ஆக வேண்டிய என்னைய பாட விடாம நீங்கெல்லாம் தடுக்கிறீங்க. எப்பா ராஜா, தயவு செய்து வாயை மூடுறா. அப்படின்னா நாங்க இந்த தமிழக மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யறோம்னு அர்த்தம். அங்க போய் பாடிக்கிடி தொலைஞ்சிடக்கூடாதுல்ல. நீ தயவு செய்து ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு.
பொட்டெதுக்கு ஏ சாமி கலைப்பதற்கு.
இந்த மூதேவிக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இப்பதான் பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல பையன் நினைச்சோம். அதுக்குள்ள இந்த மாதிரி சாங்கெல்லாம் போட்டு கடுப்பேத்துது. பசங்கனாலே இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு. தயவுசெய்து பாட்டை நிப்பாட்டுனா நல்லா இருக்கும். இல்ல சஞ்சய், என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
என்னன்னு தெரியலம்மா, கார் ஸ்டாப் ஆயிருச்சு.
இல்ல என்ன சொல்ற?
வண்டி என்னன்னு தெரியலம்மா, எடுக்க மாட்டேங்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுமா.
சரி இறங்கி என்ன ஏதுன்னு ஒழுங்கா செக் பண்ணி பாரு. ராத்திரி பொம்பளை பிள்ளையில வச்சுக்கிட்டுங்க ராத்திரி இருட்டுக்குள்ள என்ன பண்றது? சீக்கிரம் பாரு என்ன ஏதுன்னு. ஐயோ போச்சா, வண்டி வேற ஒரு ரிப்பேரா வழங்கிரும்.
ஆ கார்க்குள்ளே நீங்களாம் இருங்கம்மா, நானும் சரணம் என்னன்னு பாக்குறோம்.
ஆ என்னன்னு சீக்கிரம் பாரியா. என்ன நேரமும் தெரியலையே நமக்கு இப்படி ஆகிட்டு இருக்க ஒவ்வொன்றா தடங்களா.
மச்சான்ச்சி என்னாச்சுன்னு தெரியலையே மாப்பிள்ள, இந்த காருக்கு பார்த்தா தான் தெரியும். பெட்ரோல்லாம் ஃபுல்லா இருந்துச்சா? ஆ பெட்ரோல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, இருந்தாலும் போற வழியில தான் நம்ம போட்டுக்கலாமேன்னு இருந்தேன். ஆனா இப்போ எதுக்காக நினைச்சு வேற தெரியல. பெட்ரோல்லாம் இப்போ கொஞ்சம் இருக்கு, வேற ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஏதாவது சரி பண்ண முடியுமான்னு பாரு, சீக்கிரம் கிளம்பலாம். ராத்திரி நேரத்துல நம்ம வேற ஹைவே ரோட்ல நின்றுட்டு இருக்கோம். அதான் உள்ள லேடிஸ்லாம் இருக்காங்க. சரி இரு, என்னன்னு பார்ப்போம். அவங்கள யாரையும் வெளியே வர சொல்லாத, எல்லாரையும் உள்ளே பத்திரமா இருக்க சொல்லு. ஆ சரி.